நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு நிகரான உறவுகள் அப்படின்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. தாய்க்கு அப்புறம்தான் எல்லா உறவுகளுமே அப்படின்றத சொல்லி தாய் பற்றிய ஒரு இன்றொரு தகவலை பார்க்கலாம். தாய் அன்பில் களங்கம் இருக்காது, தாய் மனதில் கள்ளம் கபடம் இருக்காது, தாய் சொல்லில் கர்வம் இருக்காது, தாய்ப்பாலில் கலப்படம் இருக்காது, தாய் பேச்சில் கசப்பு இருக்காது, தாய் கோபத்தில் கங்கணம் இருக்காது, தாய் நீர் போல கங்கை இருக்காது, தாய்மடி போல சொர்க்கம் இருக்காது, தாய் பாசத்தில் வாதம் இருக்காது, தாய் பார்வையில் பேதம் இருக்காது, தாய் தொட்டால் நோய் இருக்காது, தாய் கைவிட்டால் வாழ்வு இருக்காது, தாய் சேவைக்கு கூலி இருக்காது, தாய்க்கு ஒரு நாளும் ஓய்வு இருக்காது, தாய் போல இன்னொரு உறவு கிடையாது, தரணியெங்கும் தேடிப்பார் தாய் போல நெஞ்சம் இருக்காது. தாய்க்கு எவ்வளோ சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நீர் இன்றி அமையாது உலகு, தாய் இன்றி யாருக்கும் அமையாது உலகு அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்களினுடைய கேள்வி, ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் தான் நிறுவனத்தினுடைய பழைய ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கும், ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஆறு பர்சன்டேஜ் கூடும் அப்படின்ற மாதிரி தகவல் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இன்னிலிருந்து நடைமுறைக்கு வருதா இல்லை மீண்டும் நீட்டிப்பு செய்யப்படுதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள். இது சார்ந்து நிறுவனத்தினிடம் விசாரித்த பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஜூன் மாதம் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நிறுவனத்தினுடைய பழைய ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்டேஜ் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது சார்ந்த விவரங்களை எம்டி அவர்களும் தெரிவிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன விதிமுறைகளெல்லாம் நிறுவனத்தில் கடைபிடிக்கப்பட்டது அதே விதிமுறைகள் ஜூன் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கடைப்பிடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எல்லா நபர்களுக்கும் ஒரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக நிறைய நபர்கள் வந்து பழைய நபர்கள் எல்லாருமே இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து ஃபில் பண்ணணுமா, அது எம்டியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லா நபர்களுமே செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அதில் என்னென்ன விதிமுறைகள் வரும், அதை எப்போ நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படின்ற தகவலை எம்டி அவர்கள் சொல்லுவார். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஃபில் பண்ணணும், அதை எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம், இது வரைக்குமே கேஒய்சி அப்டேட் பண்ணாத நபர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதை அப்டேட் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை எல்லாமே ஃபாலோ பண்ணி நிறைய நபர்களுக்கு பண்ண முடியல, பேன் கார்டு இமேஜை செலக்ட் பண்ணால் எனக்கு எம்டினே தான் வருது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லியிருக்கீங்க. நேற்று ஒரு சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ண என்னால் முடியல, அதனால் பக்கத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸ்க்கு போனால் அவங்க தான் எனக்கு கேஒய்சி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. யாருக்கெல்லாம் பண்ண முடியுதோ உங்களுடைய அப்ளைனுக்கிட்டேயோ டவுன்லைனுக்கிட்டேயோ தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து பண்ணுங்கள். பண்ணவே முடியல அப்படின்றவங்க பக்கத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸ் அல்லது ஸ்டோருக்கு போனீங்கன்னா கூட உங்களுக்கு உண்டான அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி கேஒய்சி அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் வயசானவங்களுக்கு அந்த ஃபோட்டோவோட இமேஜை கம்மி பண்ணுறதை கொஞ்சம் தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான நபர்கள் நீங்கள் ஸ்டோருக்கோ அல்லது ஜோனல் ஆஃபீஸ்க்கோ போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான கேஒய்சி அப்டேஷனை கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது, இந்த வாரம் முழுவதும் பார்த்திங்கன்னா பிஎம் உறுப்பினர்களுக்கு உண்டான வித்ரா போடக்கூடிய டேட்டு போன வாரமே வெள்ளி சனிக்கிழமை ஓஎம் உறுப்பினர்கள் போட்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வாரம் பேமெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் பிஎம் உறுப்பினர்கள் எல்லாம் சனிக்கிழமை வரைக்கும் வித்ரா போடக்கூடிய நாட்கள் தான். எம்டி அது சார்ந்த அறிவிப்புகளும் ஓரிரு நாட்கள் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் போட்டால் நெக்ஸ்ட் வீக்கில் கிரெடிட் ஆகும். அடுத்த வாரம் இறுதிக்குள்ளார அடுத்த உறுப்பினர்கள் பேலன்ஸ் இருக்காங்க இல்லையா, பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையில் பல்வேறு கமிட்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவன் உறுப்பினர்களுக்கு உண்டான withdrawal தேதியை எம்டி அவர்கள் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் இப்போ வந்து இந்த myv three adsல பேமெண்ட் வந்தால் நிறைய ஒரு பயனுள்ள செயலுக்கு பயன்படும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய எல்லாருடைய இக்கட்டான சூழலையும் நிறுவனத்துக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தியிருக்காங்க. நம்ம அத்தாரிட்டி உறுப்பினர்கள், ஸ்டோர் உறுப்பினர்கள், டைரக்டர்கள் எல்லாருமே நடந்த கூகுள் மீட்டில் சில விஷயங்களை இந்த மாதிரியெல்லாம் மக்கள் இருக்காங்க, இவ்வளோ இக்கட்டான சூழல் இருக்காங்க அப்படின்றத எம்டி அவர்களினுடைய பார்வைக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார அனைத்து நபர்களுக்கும் பேமெண்ட் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தகவல் நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க, இதுக்குள்ளார போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம நமக்குள்ள கருத்து வேறுபாடு பேசுறதுனால நான் நேற்றே சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமும் உடனே நடந்துராது. நமக்கு ஒரு ஆளுக்கு ஒரு இக்கட்டான சூழலில் எதிர்கொள்கிறது எப்படி ஒரு கஷ்டமான சூழல் இருக்கோ அதே மாதிரி தான் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட மூணு மாதம் பேமெண்ட் போடுறதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அத்தனை நபர்களுக்கும் அவங்க வேலெட்டில் இருக்கிற அத்தனை பேமெண்ட்டையும் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். பேங்க்கில் அதுக்கு ஒரே பேமெண்ட்டை போடுறதுக்கு உண்டான அப்ரூவல் கிடைக்குதா, இல்லை ரெண்டு பேமெண்ட் போடுறதுக்கு உண்டான அப்ரூவல் கிடைக்குதா அப்படின்றது எல்லாமே கண்டிப்பாக அவங்களும் சிந்திச்சு தான் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. நம்ம ஒரு ஆளுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கும் பொழுது நம்ம அத்தனை நபர்களுடைய கஷ்டத்தையும் தீர்க்கும் அந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழல் இருக்கும் இந்த நிலையில் அப்படின்றத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எது எப்படியா இருந்தாலும் அனைவருக்கும் பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவே எல்லா நபர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கேப்சூல் வாங்குறதுல நிறைய நபர்களுக்கு சில இஷ்யூஸ் இருக்குது. பழைய நபர்கள் நான் இன்னும் வாங்காமல் இருக்கேன் சார், புதிய நபர்களுமே நான் இன்னும் நிறையா நபர்கள் வாங்காமல் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தகவல். நீங்கள் உங்கள் கான்டாக்டர்ஸில் இருக்கிற அந்த ஜோனல் ஆஃபீஸ் அட்ரஸுக்கு நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி அங்கே அவைலபிள் இருக்குதா என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க முடியல சார், நான் இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து வாங்கிக்கலாமா அப்படின்னாலையும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். யார் ஒருத்தர் myv three adsல பர்ச்சேஸ் பண்ணாலையும் அதுக்கு உண்டான பொருட்கள் எப்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை எல்லாரும் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க அப்படின்றதையும் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.